السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده نسلم نصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العليم. وقال نبينا محمد مصطفى نبي صلى الله عليه وسلم: لا صلاة لمن لا உலவ له أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நமது முகமது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், மேலும் இந்நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹு தாலா தன் திருமறான் குர்ஆனிலே பல்வேறுபட்ட விஷயங்களை கூறியிருக்கின்றான். அதில் ஒரு 8 நபர்களை பிரியப்படுகிறேன் என்பதாக சொல்லியிருக்கின்றான். அப்படிப்பட்ட 8 நபர்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்கள் தான் சுத்தமானவர்கள். அத்தகைய சுத்தங்களை பற்றி நாம் இன்று பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். நமது நாயகம் முகமது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுவின் போது எவ்வாறெல்லாம் ஒழு செய்தார்கள், எவ்வாறெல்லாம் ஒழு செய்ய சொன்னார்கள் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறியதாக சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸில், லா உலுவ லிமன் லம் யத்குர் இஸ்மல்லாஹு அலைஹி, அல்லாஹ்வுடைய பெயர் ஒழுவின் மீது அல்லாஹ்வுடைய பெயர் நினைவுகூரப்படாத ஒழு என்பது பரிபூர்ணமாகாது என்பதாக கூறி காட்டுகின்றார்கள். ஆகையால் இத்தகைய ஹதீஸுகளை கொண்டு இமாம்கள் சட்டம் எடுக்கின்றார்கள். ஒழுவு செய்கின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி ஒழுவு செய்வது என்பது சுன்னத் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு அறிய முடிகின்றது. அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இதா லபீஸ்தும் அவ் இதா தவல்லதும் ஃபஅப்தஉ பி யமீனிக்கும், நீங்கள் ஆடை அணிந்தாலோ அல்லது ஒழுவு செய்தாலோ வலது கையை கொண்டு ஆரம்பியுங்கள் என்பதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகையால் நாம் ஒழுவு செய்கின்ற பொழுது வலது கையை கொண்டு ஆரம்பிப்பது என்பது ஒழுவில் ஒரு சுன்னத்தாக அமைகின்றது.
அதே போன்று நாம் உழுவு செய்கின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி உழுவு செய்தால் என்ன பிரயோஜனம், பிஸ்மில்லா சொல்லாமல் உழுவு செய்தால் என்ன நஷ்டம் என்று பார்க்கின்ற பொழுது நமது நாயகம் முகமது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், எவர் ஒருவர் உழுவு செய்கின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி உழுவு செய்கின்றார்களோ அவர்கள் உடல் முழுவதும் சுத்தமானவர் போல் ஆகிவிடுவார். அதே போன்று எவர் ஒருவர் உழுவு செய்கின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லாமல் உழுவு செய்கின்றார்களோ அவர் எந்த உறுப்பை கழுவினாரோ அந்த உறுப்பு மட்டும்தான் சுத்தமாகும் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக வரக்கூடிய காலங்களில் நாம் உழுவு செய்கின்ற பொழுது பிஸ்மில்லா சொல்லி உழுவு செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உழுவின் போது வாய்க்கும் நாசிற்கும் மும்மூன்று முறை நீர் செலுத்தியிருக்கின்றார்கள். ஆகையால் ஒழுவின் போது வாய்க்கும் நாசிற்கும் நீர் செலுத்துவது என்பது ஒழுவின் ஒரு சுன்னத்தாக அமைகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் தாடியை கோதி கழுவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஆகையால் நாமும் ஒழுவு செய்கின்ற பொழுது தாடியை கோதி கழுவ வேண்டும். ஏனென்றால் அது ஒரு ஒழுவுடைய சுன்னத்தாக அமைகின்றது. ஒருமுறை முகமது இப்னு யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள், உங்களுடைய தந்தை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழுவு செய்வார்களே ஏன் என்று கேட்ட பொழுது உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறியிருக்கிறார்கள், நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கும் சுத்தமாக இருந்தாலும் சுத்தமாக இல்லாமல் இருந்தாலும் ஒழுவு செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். மேலும் சிறு தொழுக்கு ஏற்பட்டால் ஒழுவு செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஆகையால் இந்த ஹதீஸிலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நம் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழுவு செய்வது என்பது சுத்தம் இருந்தாலும் சரி சுத்தம் இல்லாமல் இருந்தாலும் சரி ஒழுவு செய்வது என்பது சுன்னத் என்பதை நாம் அறிய முடிகின்றது. அதே போன்று நம் சிறிதொருக்கு ஏற்பட்டால் ஒழுவு செய்வது என்பது சுன்னத் என்பதை நாம் அறிய முடிகின்றது. ஆகையால் வரக்கூடிய காலங்களில் ஒழுவுடைய சுன்னத்துக்களை எதையெல்லாம் கேட்டோமோ அத்தகைய அனைத்து சுன்னத்துகளையும் பின்பற்றி அதை வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.